வணக்கம். Bigg Boss season eight Tamil. இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலாறு படைத்த ஜாக்லின். என்னங்க அப்படி வரலாறு படைச்சிட்டாங்க, நீங்கள் ஃபுல்லாக ஜாக்லினுக்கு ஆதரவாக வீடியோ போட போகிறீங்களா அப்படின்லாம் நீங்கள் நிறைய பேர் டவுட் பண்ணலாம். அவங்க என்ன வரலாறு படைச்சாங்க அப்படிங்கிறத நீங்கள் பா இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் நாமினேஷனில் எத்தனை பேர் வந்திருக்காங்க, ரெண்டு பேர் வரல, ஏன் வரல, அது அந்த ரெண்டு பேருடைய வெற்றியை தடை செய்ய போகுது, வெற்றிக்கு தடையாக இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நிறைய விஷயங்கள், இப்போ ஓட்டிங் மட்டும் கிடையாது, இந்த சீசனை வெற்றியாளர் யார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் இந்த வீடியோவோட முடிவில் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறது தான். சரி, நீங்கள் இன்னொன்று சே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நாமினேஷன் பார்த்துருவோமா, ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். அதை பார்த்துட்டு மற்ற விஷயங்கள் சொன்னால் உங்களுக்கு புரியும். இந்த வாரம் நாமினேஷனில் வந்திருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் இடத்துல ஜாக்லின், அதை ஃபஸ்ட்டு ப்ரோமோவிலேயே பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜே விஷால், விஜே விஷால் வந்திருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தீபக் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணவ் வந்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சவுந்த் இது பவித்ரா வந்திருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரயான் வந்திருக்கா அப்படி. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சரி. இவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. வீட்டில் பத்து பேர் இருக்காங்க. இந்த பத்து பேரில் எட்டு பேர் வந்துட்டாங்க, ரெண்டு பேர் வரல. அந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று முத்துக்குமார், இன்னொன்று வந்து சௌந்தர்யா. இந்த விஷயம் நேற்றே வந்துடுச்சு. அப்படி வந்தாலும் எல்லாரும் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து க்ளோஸ்டு ஓப்பன் க்ளோஸ்டு நாமினேஷனாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஆனால் நடந்தது என்னென்னா ஓப்பன் நாமினேஷன் தான். இந்த ஓப்பன் நாமினேஷன் அப்படிங்கும் பொழுது எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இந்த வாரத்துலேருந்து எல்லாருமே தூக்கி போட்டுடலாமே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் எல்லாருடைய எண்ணம் அதுவாக இருந்தாலும் அடுத்த வாரத்துலேருந்து தான் எல்லாம் வருவாங்க. டிக்கெட் டு ஃபினாலேக்கு அப்புறம் அந்த ஒரு ஆளை தவிர பாக்கி எல்லாருமே வந்து நாமினேஷனில் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போ அடுத்த வாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வர போகிறாங்க. இப்போ வரலாறு படைத்த ஜாக்லின் அந்த கண்டென்ட்டுக்குள்ளே ட்ராவல் ஆயிடுவோம். வரலாறு படைத்த ஜாக்லின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசனில் அதிகமான நாமினேஷன் வந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் இடத்துல வந்து முதல் இடம்னு சொல்ல முடியாது, அதிகமாக வந்து இவங்க இப்போ பாவனி, அஞ்சாவது சீசனில் இருந்த பாவனி அவர்கள் பதினஞ்சு பதிமூணு வாரங்கள் வந்து தொடர்ந்து நாமினேஷனில் இருந்தாங்க. ஆனால் எப்படின்னா மொத்தமாக பதினஞ்சு பதினாறு வாரங்கள் அவங்க இருந்த சீசன் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னு சொன்னாங்க. இதில் அவங்க ஒரு ரெண்டு வாரமோ மூணு வாரமோ வரல. அதுவும் வந்து தொடர்ந்து அவங்க வரல, இடையில இடையில ரெண்டு மூணு வாரங்கள் அவங்க வந்து தப்பிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பாவனி அவர்கள் தான் வந்து மூணாவது இடத்துல இருக்காங்க. அடுத்து மிக முக்கியமான இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய நாலாவது சீசனில் வந்து ஆரி ஆரி ப்ரோ வந்து ஒரு ரெண்டு வாரமோ என்னமோ வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு வாரம் அவர் வந்து கேப்டனாக இருந்தார், அதனால் அவர் வரல. அதுக்கப்புறம் வேறு சில காரணங்களால் ஒரு வாரம் அவர் வரல. ஸோ முதல் இடத்துல வந்து ஹையஸ்ட்டு இதில் ரேங்கிங்கில் இருந்தது இந்த நாமினேஷனில் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரி.
பாவனி. இப்போ அவங்கள தாண்டிட்டாங்க. பதிமூணாவது வாரமும் தொடர்ந்து நாமினேஷனில் வந்திருக்காங்க ஜாக்லின். என்னங்க பதிமூணு வாரம் தானே, ஈக்குவல் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் முதல்லயே சொல்லிட்டேன், இந்த வாரம் ஜாக்லின் எப்படியும் வெளில போக மாட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், கரெக்டாக? அப்படி இருக்கும் பொழுது அடுத்த ரெண்டு வாரங்கள் தொடர்ந்து ஓப்பன் நாமினேஷன், எல்லாருமே நாமினேஷனில் வரப்போகிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பதினஞ்சாவது வாரம், அடுத்த ரெண்டு வாரமும் எல்லாருமே வரப்போகிறதுனால ஜாக்லின் வந்து கண்டிப்பாக வருவாங்க. அப்போ பதினஞ்சு வாரம் பதினஞ்சு வாரம் வந்ததுன்னா இந்த பிக் பாஸ் வரலாற்றிலேயே எல்லா வாரமும் நாமினேஷனில் வந்தது ஜாக்லின் அப்படிங்கிறது வந்து இது வந்து இந்த ரெக்கார்டை யாராலையும் முறியடிக்க முடியாது அப்படிங்கிறது தான். ஏன்னா யாருமே இந்த ஒரு இதுக்கு ஆசைப்பட மாட்டாங்க, எல்லா வாரமும் வரணும் அப்படின்னு சொல்லி. அதில் வந்தது பிக் பாஸ் எயிட்டில் இனிமேல் தொடர்கிற வாரங்களில் இது நடக்கும். இந்த சாதனை படைத்தது ஜாக்லின்ற பேர் வந்து அவங்களுக்கு கிடச்சிரும். அதுதான் வரலாறு படைத்த ஜாக்லின். ஓகே, ஒருவேளை டிக்கெட் டு ஃபினாலே பண்ணாங்கன்னா பதிமூணு வாரோட அவங்களுடைய இது முடிஞ்சிடும், பார்ப்போம். இது ஒரு இது முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த நாமினேஷனில் வந்ததில் ஜாக்லினுக்கு என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டு வாரங்களாக விஜய் சேதுபதி பேசும்பொழுது ஜாக்லின் ஏஞ்சாவே அந்த கைத்தட்டல் அதிகமாக அவங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு காரணம் அவங்க கேம் விளையாண்டாங்க, அதெல்லாம் ஓகே. இந்த நாமினேஷனில் வர்றது அவங்களுடைய பேரை மக்களுக்கு மறக்க செய்யாது. ஜாக்லின் பேர் மக்கள் மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஜாக்லினுக்கு நம்ம ஓட்டு போடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துரும். அடிக்கடி இதை விவாதத்துக்கு எடுத்துக்கிற ஒரே ஒரு விஷயமாக நான் பார்க்குறது, ஆறாவது சீசனாக ஏழாவது சீசன் ஆறாவது சீசன் அசீம் விக்ரமன். விக்ரமன் அசீமோட நிறைய வாக்குகள் வாங்கி முதல் இடத்துல இருந்தவர் தான். அப்படி இருக்கும்போது அசீம் எப்படி ஜெயிக்க ஆரம்பித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் விக்ரமன் நாமினேஷனுக்குள்ளே வரல, அசீம் வந்துக்கிட்டே இருந்தார். இந்த காலகட்டங்களில் அவருக்கு வந்து ஓட்டுகள் விழுந்தது, அதில் தான் ஜெயித்தார். போன சீசன் ஏழாவது சீசனில் தினேஷ் ஒரு இடத்துல இதை பதிவு பண்ணுவார். ஒருத்தவன் வந்து நல்லா ஓட்டு வாங்கிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு நிறைய ஓட்டு வருது அப்படின்னா அவனை வந்து ஓட்டு விழாமல் பண்ணால் அவனை நாமினேஷன்லேயே கொண்டு வராமல் இருந்தால் தான் ஓட்டு விழாதுன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து நம்முடைய தினேஷ் வந்து யூஸ் பண்ணியிருப்பார். அதை பேசவும் செஞ்சார். அந்த இதுபடி பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து முதல் இடத்துல வரத்துக்கு காரணம் ஓட்டுகள். ஓகே, இப்போ கடந்த ரெண்டு வாரங்களாக முதல் இடத்துல வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயத்தை இப்படி எடுத்து பார்க்கலாம். கடந்த வாரம் சௌந்தர்யா வந்து எந்திரிச்சு நம்ம இவர்கிட்ட விஜய் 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 சேதுபதிகிட்ட கேட்பார், சார் நான் வழக்கமாக ஏந்திரிக்கும் போது எனக்கு கைத்தட்டல் வரும், இந்த வாரம் வரலை, அது ஏன் அப்படின்னு. எல்லா அதுக்கு விஜய் சேதுபதியும் சொன்ன காரணமும் அவங்க சொன்ன காரணமும், நான் வந்து விக்ரம் விஷ்ணுவுக்கு ப்ரப்போஸ் பண்ணனால என்னை வந்து மக்களுக்கு பிடிக்கல என்ன, அது அதில் என்ன இருக்க போகுது, ம் அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. காரணம் அவங்க நாமினேஷனில் வரல அப்படிங்கிற ஒரு காரணம். ரெண்டாவது அவங்க ஃபேமிலியிலேருந்து வந்து நீ ஒழுங்காக விளையாடலை அப்படிங்கிறத மட்டம் தட்டிட்டாங்க. வெளியில் பிஆர் உருட்டுகள் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இப்போ ஃபேமிலியில் உள்ளவங்களே அவங்கள காரி துப்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
கூட்டமும் கலைஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறமேட்டுக்கு சௌந்தர்யாவால் முதல் இடத்துலையும் ரெண்டாவது இடத்துலையும் ட்ராவல் பண்ண முடியாது அப்படிங்கிறத போன வாரமே அந்த கைத்தட்டல்கள் காமிச்சு கொடுத்துருச்சு. ரெண்டாவது அவங்க நாமினேஷன்லேயும் தொடர்ந்து வரல அப்படிங்கிறது தான். மூணு அடுத்த காரணம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே அவங்க வந்து கேவலமான ஒரு கேம் ஆடினாங்க அப்படிங்கிறதையும் வச்சுக்கலாம். இதன் இதன் விளைவாக என்ன ஆகப்போகுது அப்படின்னா சௌந்தர்யா முதல் ரெண்டு இடத்துக்குள்ளே இல்லை, அது வரப்போகிறதும் இல்லை. ஆனால் இந்த வாரம் நாமினேஷனில் அவங்க வரலை அப்படிங்கும் பொழுதே அது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரி, அடுத்தது இருக்கிறது வந்து முத்துக்குமரன். முத்துக்குமரனும் வந்து தொடர்ந்து அந்த நாமினேஷன் அந்த கேமுக்குள்ளேயே அவர் வரதே இல்லை. தொடர்ந்து ஒரு போன வாரமும் வரல, இந்த வாரமும் வரல. இது அவருடைய அந்த கேமை வெற்றிக்கு பா பாதிக்கும்னா கண்டிப்பாக பாதிக்கும். ஏன்னா அவருடைய பேர் மக்கள் மைண்டில் ஞாபகம் இருக்குல்ல. இந்த வாரம் யார் பேர் மக்கள் மைண்டில் வச்சு ஓட்டு போடுவாங்க? ஏ ச இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும். முத்துக்குமரன் பேர் மக்களுக்கு ஞாபகம் இருக்காது இல்லையா? ஜாக்லின் பேர் தான் வரப்போகுது அப்படிங்கிறது தான். ஸோ இது இதுதான் வந்து இந்த வாரத்தில் நடக்க போகிற ஒரு விஷயம். அப்போ முத்துக்குமரன்லாம் டாப் ஃபைவ்ல இருப்பாரான்னா சௌந்தர்யம் இருப்பாங்க, டாப் ஃபைவ்ல இருப்பாங்க. அந்த முதல் இடத்துல அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் இங்கே தெரியப்படுத்திக்கிறேன். சரி, இந்த வாரம் யாரை வந்து வெளியில் தூக்கி போடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னா இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கூட்டம் இப்போ ரெண்டு வாரம் தான் இருக்குது. அப்படி ரெண்டு வாரம், இந்த வாரத்தில் ஒன்று, அடுத்த வாரம் அப்படி கணக்கு பண்ணிங்கன்னாவே ரெண்டு வாரத்தில் பத்து பேர் இருக்கிறது வந்து ரொம்ப சிரமம். அப்போ இந்த வாரமும் வந்து ரெண்டு பேரை தூக்கி போடணும். அப்போ அந்த ரெண்டு பேரில் யார் வரப்போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விஜய் விஷால் வந்து உள்ளே வந்துட்டார். ஏன்னா விஜய் விஷாலுடைய வாக்கு வங்கி ரொம்ப கம்மியாயிடுச்சு. அவரே வந்து ஒவ்வொரு வாரமும் ஏந்திரிச்சு நான் தான் வெளியில் போக போகிறேன்னு கடந்த மூன்று வாரமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. பட் அவரை விட போக வேண்டிய நிறைய பேர் இருந்தனால தப்பிச்சுக்கிட்டாரு அப்படிங்கலாம். இந்த வாரம் அவருக்கே தெரிஞ்சிருக்கும் நம்ம தான் கன்ஃபார்மாக போக போகிறோம். ஒருவேளை டிக்கெட் டு ஃபினாலே our win பண்ணார்னா அவர் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா கஷ்டம்தான். சரி, இவரை அடுத்து அடுத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் யார் இந்த வாரத்துக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு ஓட்டுகள் கம்மியாக இருக்குது. அப்போ மஞ்சரியை தூக்கி போட்டுருவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. ஏன்னா கடந்த வாரங்களாக அவங்க வந்து ரெண்டாவது இடத்துலையே இருக்காங்க. அதுக்கு காரணம் முத்துக்குமரனுடைய ஓட்டுகள் அவங்கள தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அவர் நாமினேஷனில் வராது, முத்துக்கும மஞ்சரிக்கு வந்து முத்துக்குமரன் நாமினேஷனில் வராது, மஞ்சரிக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. காரணம் அந்த ஓட்டுகள் இவங்களை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த வாரம் வந்து ரயான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே ஃபினாலே விளாண்டா அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் வந்து வெளியில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள், ஏன்னா அவருக்கும் வந்து ஓட்டுகள் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஒருவேளை சௌந்தர்யாவுடைய ஆதரவாளர்கள் அவர் ஆதரிக்கலாம். ஆனால் அவங்க சிஸ்டர் வந்து அவங்களையும் வந்து தப்பாக காமிச்சிட்டு போயிட்டனால அவர் வந்து தப்பிப்பாரா இல்லையா அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா தீபக் ப்ரோவும் இந்த வாட்டி வந்திருக்காரு. தீபக் ப்ரோவை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஃபேமிலி, அவங்க பையனுடைய ஓட்டுகள் அவரை அவங்க பிடிச்சிருக்கனால அவர் வந்து இந்த வாரம் வெளில போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் அந்த ஃபேமிலியுடைய ஓட்டுகள் இவரை காப்பாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க ஃபே குடும்ப ரீதியாக அவங்க ஒய்ஃபும் வந்து போன வாரம் வந்திருந்தாங்க. அவங்க ஒய்ஃபை பற்றி பேசும்போது எல்லாம் கை தட்டினாங்க இல்லையா, என் ஒய்ஃபுக்கு இவ்வளோ மாசானா அவங்க உள்ளே உட்காந்துருந்தாங்க, அதனால தான். சரி, இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா பவித்ரா இருக்காங்க. சரி, ஏன்னா லேடிஸ் வந்து ரொம்ப கம்மியாயிட்டாங்க. இனிமே லேடிஸை வெளில அனுப்புனா அங்கே இருக்கிற மூணு பேர் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சௌந்தர்யா, பவித்ரா, அதுக்கப்புறம் ஜாக்லின், இவங்க மூணு பேருக்குள்ளே தான் உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இனி லேடிஸ் வெளில போனால் அடுத்த ரெண்டு வாரம் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறதுக்கு துணைக்கு வந்து ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பவித்ரா அடி பண்ணிட்டா அதுக்கப்புறமேட்டுக்கு ஜாக்லினும் மஞ்சரியும் தூக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பாய்ஸ் மேலே தான் கை வைப்பாங்க. இப்போ நீங்கள் கரெக்டாக கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா விஜய் விஷால், ரயான், பவித்ரா இவங்க மூணு பேருக்குள்ளே ரெண்டு பேரை தூக்குறதுல ஒருத்தர் கன்ஃபார்ம் ஆகிட்டார், விஜய் விஷால். அவர் டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணிட்டாருன்னா அவர் தப்பிச்சுக்குவார், இல்லைன்னா தலைவன் மாட்டிக்கிட்டது தான். அப்போ இந்த இடங்களில் முதல் ரெண்டு இடங்களில் இருக்கிறதுக்கு ஜாக்லினுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் வின்னர் இல்லை ரன்னர் இடத்துல அவங்க இருப்பாங்க. நான் வின்னர்னு சொல்லவே இல்லை, மைண்டில் வச்சுக்கிங்க. ரன்னர் இடத்துல அவங்க இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படிங்கிறது இதுலேயே நல்லா தெரியுது. அடுத்து தொடர்ந்து இதை பற்றின விஷயங்களை நம்ம விவாதிப்போம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.